பின்னாடி <coughs> 아, 네, 아, 네.

உண்மையே நீங்க பலன் தான் எங்களுக்கு ஞாபகம் வந்து இந்த காலை கூட அங்க சேர்ந்து நீங்க நிக்கிறப்ப எங்களுக்கு கருக்கருக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு சொன்னாங்க ஆனா அது எப்படின்னு எங்கெல்லாம் பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம் பக்கத்துல போயிடாதீங்க அப்படின்னாங்க அதான் அது ஒரு டேங்க் அளவுக்கு பவர்ஃபுல்லு ஆனா வந்து பெண்கள் கிட்ட அது சாந்தமா இருக்கு குழந்தைங்க சாந்தமா இருக்கு அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் எந்த நோக்கத்தோட வரான்னு அதனால கணிக்க முடியுது அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆனா அங்க வந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்க எல்லாம் வந்து காலை பிடிக்கிறாங்கன்றாங்க அது என்னன்னா ஏறு தழுவுதல் தான் வெளிநாடுகள் எல்லாம் ஸ்பெயின் எல்லாம் இருக்குன்னா அதை அந்த மாட்டை காயப்படுத்துவாங்க கட்டி பிடிக்கிறதா கட்டி பிடிச்சி எவ்வளவு உன்னால தாங்க முடியுதுங்கிறது அதை நேர் நின்று பார்க்கும்போது அஹ் வெளியில டிவில பாக்குறது வேற அது நேர்ல நம்ம அங்க கூட நின்று பார்க்கும் போது நம்மளுடைய பண்பாடு இதுதான் நாம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இல்லையா அது ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு ஃபீலிங் அது உண்மையில நீங்க சொல்றப்ப வெளிநாட்டெல்லாம் கஷ்டப்படுத்திருக்காங்க காலப்பெயரை சேர்க்கல மத்தவளவு அன்பா இருக்கீங்க அந்த கால படங்க இருக்கப்ப எங்களுக்கு அவ்வளவு இருக்க உண்மையில எங்களோட ஆணகன் எங்களுடைய தமிழகம் வெய்யழகன் படம் நீங்க வந்து ரொம்ப சூப்பரான பெரிய ஹிட் ஆகணும் நீங்க இந்த இடத்துக்கு வந்ததெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமை

டைரக்டா விவசாயிகளும் அவங்களோட பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க ஸோ தயவு செஞ்சு வந்து பாருங்க பார்த்து அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு உண்மைதான் நம்ம ஆர்கானிக் நினைச்சுட்டு நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா உண்மையான ஆர்கானிக் இங்க தான் இருக்கு அது என்னங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க ஏற்கனவே சொல்ற மாதிரி நம்மளோட பாரம்பரிய உணவாகட்டும் நம்மளுடைய பாரம்பரியமே இங்கதான் இருக்கு தெருக்கூத்துல இருந்து எல்லாமே இந்த மூணு நாள் திருவிழாவா நடக்க போகுது அத்தனை திருவிழாவுமே நம்ம இங்க பார்க்க போறோம் அதுல

நுகர்வோர் குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம் நம்ம ஊர் தானியங்கள் என்ன நம்ம சாப்பிடறது வந்து வெள்ள அரிசி மட்டும்தான் பட் அப்படி கிடையாது இங்க வந்து ஆயிரம் வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு அப்படி அந்த அரிசி எல்லாம் இன்னும் பராமரிச்சிட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க அவங்க எல்லாம் நமக்கு தெரியறதே இல்ல

வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணும் வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மூணு மாசம் உழைச்சு இது பண்ணிருக்காங்க உழவன் பவுண்டேஷனும் இதுக்கு ஒரு சிறு பங்கு அவங்க கூட நின்று என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் இங்க வந்து கடல ஒரு ஆயிரம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க பள்ளி மாணவர்களை இங்க கூட்டு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த பள்ளிகளுக்கு முக்கியமா நன்றி சொல்றேன் இன்னும் ரெண்டு நாள் இது நடக்க போகுது நாளைக்கு நாளைக்கு இன்னும் ரெண்டு நாள் இந்த திருவிழா இருக்க போகுது இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டு சென்னையில நடக்கிறது சோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைகளும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிடுச்சு ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில நடக்குதுங்கும் போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரேஸ் எல்லாம் ரேக்லா வண்டி எல்லாம் வச்சிருக்காங்க இதெல்லாம் நான் பாத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து பறவைகள்ல இருந்து அதே மாதிரி ரெடிமேட் ஃபுட்டும் இருக்குது அது இல்லாமல் பேக்டாக வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மில்லர்ஸில் பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டியில் அரிசி இங்கே வாங்கிட்டு போகலாம் விதைகள் கிடைக்குது இப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஸோ தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இன்னும் ரெண்டு நாள் இருக்குது வந்து கலந்துக்குங்க காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்குது ஸோ இதுக்கு எவ்வளோ அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன் ఎంగ సంతోషం <s>